மதினி, Madura Madhini. ராசாக்களா, ராசாத்தியலா, ஆம்பிட்டு பேத்துக்கும் வணக்கம். ஆத்தடி ஆத்தி, ஆமாம் புரணிப்பட்டியில் மதுரை பக்கம் இருக்குல்ல அந்த ஊர், அதே அங்கே எப்படின்றிய ஆத்துமேட்டில், வயக்காட்டில், பிறகு மீசக்கார மொக்கையன் வீட்டு திண்ணையில், ஆலமரத்தடியில், பிள்ளையார் கோயில் திண்ணையில், இப்படி தோதுக்கு எங்கன இடம் கிடக்கோ அங்கன அங்கன ஆமாம் ராசாத்திய கிழவிங்க கிழவிங்க அப்பத்தாக்கா பூரா ரவுண்டு கட்டி உட்காந்துக்கிட்டு புரணியாக பேசுவாங்க. புரணின்டா என்னன்றிய ஊர் வம்புதியேன் டாப் அடிப்பீங்கல்ல, அதேதான். ஆத்தடி ஆத்தி, அதுலேயும் தத்துவம் சொல்கிறதுக்கு தலப்பாக்கட்டு தாத்தா, பிறகு கருத்து சொல்ல உம்மாச்சி கிழவியே, பிறகு என்னன்றிய ஆரவழி அப்பத்தாக்கு ரசம் எம்ஜிஆருண்டா உசுறு, சூரவழி அப்பத்தாக்கு சிவாஜி ராசாண்டா உசுறு, சண்டைக்கே மல்லு கட்டி நிப்பாளுக. சின்னுக்கெடுத்த சிங்காரியும் அள்ளி முடிஞ்ச அலங்காரியும், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காக. அது போட்டோம். ஆமாம் புரணிப்பட்டியில் ஆரவழி அப்பத்தாத்தேன் அவ சொல்லுவா காதாதேன் என்னன்றிய, ஒரு ராசா கழுகு வளர்த்துருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு, கழுகை தூக்கிட்டு காட்டுக்கு வேட்டையாட போயிருக்காக. அங்கன போய் கழுகை எடுத்து விடவும் அது பறந்து போய் ஒரு முயலை அடித்து தூக்கிட்டு வந்துருச்சு. அப்போ பார்த்து ராசாவுக்கு தண்ணி தாகம். என்னன்றிய பக்கத்தில் ஓட ஒரு கோவலையை கொண்டு போய் தண்ணியை மோந்திருக்காரு. அம்பிட்டு தேன் அந்த போச்சு அந்த கழுகு, அது பறந்து வந்து கோவலையை தட்டி புடிச்சு. ராசாவுக்கு கோபம். மறுக்கா கோவலையை கொண்டு போய் தண்ணியை மோந்திருக்காரு. மறுக்காவும் கழுகு தட்டி புடிச்சு. வந்துச்சுல ராசாவுக்கு கோவம். வாளை எடுத்து ஒரே வீச்சா வீசி விட்டாக. கழுகு அங்கனையே அம்பிட்டுத்தே உசுரை விட்டு பிடிச்சி. மறுக்கா இவர் நிம்மதியாக கோழையை கொண்டு போய் ஓடையில் போகிற தண்ணியை மோந்திருக்காருத்தா. யாத்தி, எங்கிட்டு இருந்தோ வீரன் ஒருத்தன் வேகமாக ஓடி வந்து, ராசா நிப்பாட்டுங்க, தண்ணி குடிச்சிடாதிய, இந்தா அங்கன ஊற்றுல பாம்பு விஷம் கப்பி இருக்கு, அதே பூரா விஷமாக போச்சு அப்படின்ட்டு சொல்லவும் அப்பத்தே ராசாவுக்கு விஷயம் புரிஞ்சுது. யாத்தி, அவசரப்பட்டு இப்படி நம்ம கழுகை கொளுத்தி விட்டோமே, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. ஏன் பிறகு என்ன ஆச்சுன்றிய, இப்படித்தேன் கோபமும் அவசரமும் அண்ணன் தம்பியை கணக்காத்தேன். இது கணக்கா அம்மா ராசா எம்ஜிஆர் அவர்களும் விஷயம் என்னன்னு தெரியாமல் உண்மை என்னன்னு தெரியாமல் மூஞ்சியை திருப்பிக்கிட்டு போக, அம்மா ராசாத்தி ஆறு அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி அவகத்தியா ஒன்றும் விஷயம் புரியாமல் இவங்க எப்பவும் போல் ஆடியிருக்காக பாடியிருக்காக. என்னன்றிய கோபாலையா என்ன கேஸ் ஐயாண்டுது ஏன் வரும்ல பாட்டுதே.
வாங்க வாங்க கோபாலையா, வழக்கு என்ன கேளுங்கய்யா. வாங்க வாங்க கோபாலையா, வழக்கு என்ன கேளுங்கய்யா. ஏங்கி ஏங்கி நின்னாளையா, அது என்னான்னு பாருங்கய்யா. வாங்க வாங்க கோபாலையா, வழக்கு என்ன கேளுங்கய்யா. ஏங்கி ஏங்கி நின்னாளையா, அது என்னான்னு பாருங்கய்யா. பட்ட பகல் நேரம் கண்டு தூங்குறாளையா, அந்தி பட்டவோட எண்ணி எண்ணி ஏங்குறாளையா. கொட்டு முழ போடு தாலி கேக்குறாளையா, கொட்டு முழ போடு தாலி கேக்குறாளையா. சிட்டு குருவிகள் கொஞ்சுவதை பார்க்கிறாளையா, சிட்டு குருவிகள் கொஞ்சுவதை பார்க்கிறாளையா. வாங்க வாங்க கோபாலையா, வழக்கு என்ன கேளுங்கய்யா. வெள்ளித்தட்டில் சோறெடுத்து வைக்கிறாளையா, சோத்தை விட்டு விட்டு தரையில் கை வைக்கிறாளையா. துள்ளி வந்த பொண்ணு இப்ப தயங்குறாளையா, துள்ளி வந்த பொண்ணு இப்ப தயங்குறாளையா. ஒரு துணை பார்த்து மாப்பிள்ளைன்னு மயங்குறாளையா, ஒரு துணை பார்த்து மாப்பிள்ளைன்னு மயங்குறாளையா. வாங்க வாங்க கோபாலையா, வழக்கு என்ன கேளுங்கய்யா. வயசு வந்த பெண் முகத்தை பாருங்களையா, நீங்க மனசு வச்சு இந்த கேசை தீருங்களையா. திருமண தீர்ப்பெழுதி சொல்லுங்களையா, திருமண தீர்ப்பெழுதி சொல்லுங்களையா. கண்ணும் சிவக்க நானும் பீஸ் கொடுப்பேன் சொல்லுங்களையா, கண்ணும் சிவக்க நானும் பீஸ் கொடுப்பேன் சொல்லுங்களையா. வாங்க வாங்க கோபாலையா, வழக்கு என்ன கேளுங்கய்யா, ஏங்கி ஏங்கி நின்னாளையா, அது என்னான்னு பாருங்கய்யா. வாங்க வாங்க கோபாலையா, வழக்கு என்ன கேளுங்கய்யா, ஏங்கி ஏங்கி நின்னாளையா, அது என்னான்னு பாருங்கய்யா.
புரணிப்பட்டி கோண வச்சு அப்பத்தா சொன்னுச்சு, மைனியே போன வாரம் பூரா அந்த மரவட்டை பயலும் திருகாணியும் சோளக்காட்டை சுற்றி சுற்றி வந்தாக, ஒரே பாட்டுதேன் படிச்ச மேனி தான் தெரிஞ்சுதுக. அந்த மரவட்டை பைய கூட பாடினேன், இந்தா ஓனா முகத்தழகி ஒட்ட வச்ச காதழகி ஒட்ட வச்ச காதுக்கெல்லாம் இட்டே நடி தங்க நகை அப்படின்ட்டு பாட்டு படித்தேன். இந்தா இப்போ போய் பார்க்கேன் அவள் அழுது வீங்கி கிடக்கா அப்படின்ட்டு சொல்ல, என்னவா அவளுக்கு அப்படிங்க. அதுக்கு கோணவாச்சி கிழவி சொன்னா, அது ஏன் கேட்குற, அவள் பாட்டில் படிக்க இந்தா எப்படின்றிய, ஆலமரம் உறங்க அடிவேறு தான் உறங்க, இந்தா அவங்க மடியில் நான் உறங்க உலகம் பொறுக்கலையேங்க, எனக்கு என்னடையம்மா பொறுக்கலன்னு நான் வந்தேன் அப்படிங்க. அது சரி. அப்பத்தேன் சூரவள்ளி அப்பத்தா சொல்லுச்சு, அடியே பூரா சந்தோஷமாக இருந்தால் எப்படியே பிரிவு வரணும்ல அப்படிங்க, பிரிவு வந்தால் தான் சேர்க்கை வரும், அப்போதான் சந்தோஷம் வரும் அப்படிங்குது. அது சரி. ஆனந்த ஜோதி படத்தில் இப்படித்தேன், இது தெரியுது அது தெரியாதா, அது தெரியுது இது தெரியாதா அப்படின்ட்டு பாடுவாங்க. ராசாத்தி தேவிகா அவங்கதேன் பாட்டு நம்ம ராசா கவிஞர் கண்ணதாசன் அவங்க எழுதுனது. அவங்களுக்கு அவங்க எழுதின பாட்டில் இந்த பாட்டு ரொம்ப பிடிக்குமாம்ல, வரும்ல அந்த பாட்டுதே.
நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா, உயிரே விலக தெரியாதா. நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா, உயிரே விலக தெரியாதா. மயங்க தெரிந்த கண்ணே உனக்கு உறங்க தெரியாதா, மலரத் தெரிந்த அன்பே உனக்கு மறைய தெரியாதா அன்பே, மறைய தெரியாதா? நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? பழகத் தெரிந்த உயிரே உனக்கு விலகத் தெரியாதா? உயிரே விலகத் தெரியாதா? எடுக்க தெரிந்த கரமே உனக்கு கொடுக்க தெரியாதா? இனிக்க தெரிந்த கனியே உனக்கு கசக்க தெரியாதா? படிக்க தெரிந்த இதழே உனக்கு முடிக்க தெரியாதா? படரத் தெரிந்த பனியே உனக்கு மறைய தெரியாதா? பனியே மறைய தெரியாதா? நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? பழகத் தெரிந்த உயிரே உனக்கு விலகத் தெரியாதா? உயிரே விலகத் தெரியாதா? கொதிக்க தெரிந்த நிலவே உனக்கு குளிரத் தெரியாதா? குளிரும் தென்றல் காற்றே உனக்கு பிரிக்க தெரியாதா? பிரிக்க தெரிந்த இறைவா உனக்கு இணைக்க தெரியாதா? இணைய தெரிந்த தலைவா உனக்கு என்னை புரியாதா? தலைவா என்னை புரியாதா? நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? பழகத் தெரிந்த உயிரே உனக்கு விலகத் தெரியாதா?
உயிரே விலகத் தெரியாதா?
பொரணிப்பட்டி ஆரியமலை அப்பத்தா தான் சொல்லுவா, ஏ அந்த காலத்தில் நிறைய சக்கரவர்த்திக ராசாக்க அவங்க நாட்டை ஆள்றப்பமே கோட்டை விட்டுருக்காக அப்படிம்பா. பிறவு எப்படின்றிய, நம்ம ராசா ஜஹாங்கீர் அப்படித்தேன் அவங்க பொஞ்சாதி நூர்ஜஹான் மேலே அம்புட்டு பாசம். யாத்தி நாட்டையே அவங்கக்கிட்ட ஒப்படைச்சி புட்டு ஒரு கோவலை மதுவும் அரை கிலோ மாமிசமும் இருந்தால் போதும் அப்படின்ட்டே கிடந்தாக. அதே கடைசியில் சிறையில் உட்காத்தி வச்சு புட்டாங்க. என்ன செய்ய, இப்படித்தேன் நெஞ்சிருக்கு முறைன்ட்டு ஒரு படம். அந்த படத்தில் ராசா முத்துராம என்ன பண்ணுவாக, அழகு பெத்த ராசாத்தி பொஞ்சாதி KR Vijaya விட்டுப்புட்டு ஸ்ரீலாவே கதின்ட்டு கிடப்பாகலாம். என்ன செய்ய, ஆனால் பாசகர ராசாத்தி விஜயா அழுத மேனிக்கே தான் திரிவா. அந்த காலத்தில் பொறணிப்பட்டிக்காரிய படத்துக்கு போனாளுகண்டா டென்ட்டு கொட்டாயில் மண்ணை குமிச்சு குமிச்சு மேலே உட்காந்தா போதாது, சிந்தி சிந்தி பக்கத்தில் மேலே போட்டுக்கிட்டே இருப்பாளுக. வாரையில் சேலை முந்தான பூரா தண்ணியாக தான் கிடக்கும், அழுதுகிட்டே வருவாளுக. அது சரி, பாசக்கார ராசாத்தி எப்படி பாடுவான்றிய, வரும்ல பாட்டுதே.
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு, எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு, அதைத்தானே கொண்டு வந்தேன் நான் என்னோடு என் கண்ணோடு. எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு. வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன், வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன். வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன், வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன். கண்ணில் நீரை காணாமல் கவலை ஏதும் கூறாமல் என்னை எண்ணி வாழாமல் உனக்கென நான் வாழ்வேன். எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு, அதைத்தானே கொண்டு வந்தேன் நான் என் கண்ணோடு, எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு. காலம் வரும் என் கனவுகள் எல்லாம் கனிந்து வரும், காத்திருப்பேன் என் பாதையில் தெய்வம் இணைந்து விடும். காலம் வரும் என் கனவுகள் எல்லாம் காத்திருப்பேன் என் பாதையில் தெய்வம் இணைந்து விடும். என்றால் சேயாவேன், கருணை என்றால் தாயாவேன், கண்ணா உந்தன் நிழலாவேன், உனக்கென நான் வாழ்வேன். எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு, அதைத்தானே கொண்டு வந்தேன் நான் என்னோடு என் கண்ணோடு, எங்கே நீயோ.
ஆத்தடி ஆத்தி, பொரணி வெட்டியில் பெரிய கலவரமாவில் போச்சு. பிறவே மண்ணு மூட்டி பைய விட்டு ஆடு யாத்தி ஒரு பெரிய பள்ளத்துக்குள்ளே விழுந்து பிடிச்சி தூக்கவே முடியலை. என்ன செய்ய, எம்பிட்டு செஞ்சும் தூக்க முடியலை. பிறகு ஊர் பயல்களாக சேர்ந்துக்கிட்டு மண்ணு வெட்டியை கொண்டாந்து சரி மண்ணை பூரா அள்ளி போட்டு மூடிடுவோம் அப்படின்ட்டு சரக்கு சரக்கு விசுக்கு விசுக்குன்ட்டு மண்ணை பூரா தள்ளிக்கிட்டு இருக்க இந்த ஆடு என்ன பண்ணுச்சுன்றிய, மண்ணு கீழே விழ அது மேலே ஒரு ஜம்ப் பண்ண, மண் உள்ளே வர மறுபடியும் அது மேலே ஜம்ப் பண்ண அப்படியே மேலே வந்துருச்சுத்தா. யாத்தி, இதுக்குத்தே உம்மாச்சி கிழவி சொல்லும், நம்ம மேலே விழுற அடியை தாங்கிக்கிட்டா வலி, உதறி விட்டா வழி அப்படிம்பா. அது சரி, எங்கன கூட அப்படித்தேன் ஒரு ராசா மண்ணு குழிக்குள்ளே விழுந்து புட்டாக. ராசாத்தி இதை பார்த்துப்புட்டு ஒரே கிண்டலும் கேலியாமல பாட்டு பாடுற. ஆறு ராசாத்தி விஜயகுமாரி அவகதே, படம் மணியோசை, பாட்டு வரும்ல.
வருஷம் மாசம் தேதி பார்த்து வயசு வந்த பொண்ணை பார்த்து புருஷனாக வருவன் சொன்னாரு. அத்தான் பூமிக்குள்ளே பெண்ணை தேடி நின்னாரு. அத்தான் பூமிக்குள்ளே பெண்ணை தேடி நின்னாரு. வருஷம் மாசம் தேதி பார்த்து வயசு வந்த பொண்ணை பார்த்து புருஷனாக வருவனின்னு சொன்னாரு. அத்தான் பூமிக்குள்ளே பெண்ணை தேடி நின்னாரு. பருத்தி காட்டு கழனி மேட்டில் பாய் விரித்து படுக்கை போட்டு ஒருத்திக்காக காத்து காத்து நின்னாரு. அத்தான் ஓடை காத்தை தூது போக சொன்னாரு. அத்தான் ஓடை காத்தை தூது போக சொன்னாரு. வருஷம் மாசம் தேதி பார்த்து வயசு வந்த பொண்ணை பார்த்து புருஷனாக வருவனின்னு சொன்னாரு. அத்தான் பூமிக்குள்ளே பெண்ணை தேடி நின்னாரு.
ஓ ஹொய்யா ஓ ஹொய்யா ஓ ஹொய்யா ஓ ஹொய்யா.
பச்சை வாழை தோட்டம் போல பழுத்து நின்ற முகத்தை பார்த்து பழக வந்து மெது மெதுவா தொட்டாரு. அத்தான் பருவம் வந்த நாள் முதலா கெட்டாரு. அத்தான் பருவம் வந்த நாள் முதலா கெட்டாரு. வருஷம் மாசம் தேதி பார்த்து வயசு வந்த பொண்ணை பார்த்து புருஷனாக வருவனின்னு சொன்னாரு. அத்தான் பூமிக்குள்ளே பெண்ணை தேடி நின்னாரு. ஒருவனுக்கு ஒருத்தி என்று உலகம் போட்ட கணக்கில் இன்று அவருக்கென்றே நான் பிறந்தேன் பெண்ணாக. கையில் அடைக்கலமே புகுந்து விட்டேன் கண்ணாக. கையில் அடைக்கலமே புகுந்து விட்டேன் கண்ணாக. ஓ வருஷம் மாசம் தேதி பார்த்து வயசு வந்த பொண்ணை பார்த்து புருஷனாக வருவனில் சொன்னாரு. அத்தான் பூமிக்குள்ளே பெண்ணை தேடி நின்னாரு. ஓய்யா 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 ஓய்யா.
புரணிப்பட்டி ஆரியமலை அப்பத்தா சொல்லுவா, இந்தா ரொம்ப காலமாக கூத்தாடிக கூத்தாடிகன்னு சொன்ன வார்த்தையை கலைஞர்கள்ன்ட்டு சொல்லி மாற்றினது யாருன்றிய? ஆமாம் ராசா எம்ஜிஆர் அவர்களும் ஆமாம் ராசா சிவாஜி அவர்களும் தான் அப்படிம்பா. பிறகு அந்த காலத்தில் நம்ம ராசா சிவாஜி அவங்க சொல்லுவாங்களாம், நான் என்ன நிறைய நடிச்சு போட்டேன், கடலாட்டம் ஆழமில்ல, அம்புட்டு பெருசு இல்லை, எது கலதேன், நான் இன்னும் கரையில் தான் இருக்கேன் அப்படின்னு நினச்சாலத்தேன் அவர் கடுமையாக உழைச்சாகம்பாக. அது சரி, நம்ம ராசாத்தி கலைச்செல்வி ஜெயலலிதாவுக நம்ம ராசா சிவாஜி அவங்க தலைமையிலத்தையும் நாட்டி அரங்கேற்றமே பண்ணாகலாம். அதாலத்தேன் பிறகு இவங்களோட நடிக்கையில் நம்ம ராசா சிவாஜி அவங்க சொல்லுவாங்களாம், குழந்தையோடு நடிக்கிறாப்புல இருக்குது அப்படின்ட்டு சொல்லுவாங்களாம். ஆத்தாடி ஆத்தி, பட்டிக்காடா பட்டணமா படத்தில் நம்ம ராசா சிவாஜி அவர்களும் நம்ம ராசாத்தி கலைச்செல்வி அவர்களும் போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க. அதுலேயும் இந்த பாட்டு எப்படின்றிய, நம்ம ராசா டிஎம் சவுந்தரராஜன் அவங்க பாடினது. யாத்தி என்ன பாட்டுன்றிய.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சானை இழுக்குதடி. அடி என்னடி ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சானை இழுக்குதடி. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. சின்னாள பட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடுவா. என் அத்தை அவ பெத்த என் சொத்தை அடி ராக்கம்மா கொத்தோடு முத்து தரவு. அடி என்ன அடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
தெய்வான சக்களத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையிலே இருக்குதடி. தெய்வான சக்களத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையிலே இருக்குதடி. சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி. சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி. அடிப்பாமல் நான் உன்னை சீரையெடுப்பேன், ஒன்னு ரெண்டாக இருக்கட்டுமே. என் கண்ணு என் மூக்கு என் பல்லு என் ராஜாயே கல்யாண வைபோகமே. அட பி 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 டும் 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 பி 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 டும் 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 பி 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 டும் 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 டும். அட B B B B B B B B B டும் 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 பி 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 டும் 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 டும்.
ஆத்தடி ஆத்தி கோணவாச்சி கிழவி சொல்லுவா, இந்தா புராண காலத்தில் ஒரு உலகத்தில் சாமி இன்னொரு உலகத்தில் அரக்கங்கேண்டு இருந்தாங்க. பிறகு ராமாயண காலத்தில் ஒரு நாட்டில் சாமி இன்னொரு நாட்டில் அரக்கண்டு இருந்தாங்க. எப்படின்றிய ராமே ராவணன்டுதேன். பிறகு மகாபாரத காலத்தில் ஒரு குடும்பத்திலேயே ஒரு பக்கம் நல்லவங்க ஒரு பக்கம் கெட்டவங்கன்ட்டு கிடந்தாங்க. ஆறு அதே பாண்டவர்கள் கௌரவண்டு. இப்போ கலியுகத்தில் என்னன்றிய ஒரு மனுஷனுக்குள்ளவே அரக்க புத்தியும் இருக்குது, நல்ல புத்தியும் இருக்குது, சாமி புத்தி தான் ரெண்டும் தான் இருக்குது. என்ன பண்ண, சுதானமாக இருந்துக்கிடுங்க. நாளைக்கும் வருவோம்ல.